Best moral stories.
ஒரு ஊர்ல சேஷையா ஜெயம்மா அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க. அவங்களோட பெரிய பையன் ஆஞ்சநேயா, அவனோட பொண்டாட்டி பல்லவி, சின்ன பையன் சின்ன பாபு. அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரே வீட்ல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. பல்லவி புதுசா கல்யாணமாயி மாமியார் வீட்டுக்கு வந்தா. மாமியாரான ஜெயம்மா வெளிய பூ பறிக்க வந்தாங்க. பல்லவி ரேடியோல பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா. பல்லவி, அம்மா பல்லவி, அடுப்புல பாலை வச்சிருக்கேன், பொங்குதான்னு பாத்துக்கம்மா. ஐயோ அத்தை, பாலு பொங்கதானே போகுது, அதுக்கு நான் எதுக்கு போய் பாத்துக்கணும்? பாலு பொங்கி ஊத்திரம்மா, ஒரு தடவை போய் பாரு. அத்தை, ரேடியோல நல்ல பாட்டு வருது, என்னால போய் பார்க்க முடியாது. இப்படி பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தா சரியா வருமாமா? சமையல் அறையில கூட நிறைய வேலை இருக்குமா, போய் பார்த்தாதான் தெரியும். அத்தை, நான் பிறந்து இத்தனை வருஷத்துல சமையல் அறைக்குள்ள போய் காலடி கூட எடுத்து வைக்கல, எனக்கு எந்த சமையலும் செய்ய தெரியாது. சரியா போச்சுமா. ஆமா, இப்படியே இருந்தா எப்படிமா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சேஷையா அங்க வந்தான். அம்மா பல்லவி, எனக்கு கொஞ்சம் டீ கொண்டு வாமா. மாமா, அது வந்து அத்தை, மாமாவுக்கு டீ வேணுமா பாருங்க, கொண்டு வந்து கொடுங்க. <laughs> சரியா சொன்னீங்க போங்க. என்ன ஆச்சு? நான் டீ தானே கொண்டு வந்து கொடுன்னு கேட்டேன். ஏங்க, மருமகளுக்கு டீ செய்ய தெரியாதாங்க, இது வரைக்கும் அவ சமையல் ரூமுக்குள்ள கூட அடி எடுத்து வச்சவளே கிடையாதா. அப்படியா? இந்த பொண்ணை பார்த்து எல்லா வேலையும் தெரிஞ்ச பொண்ணு அப்படின்னு நினைச்சேனே, இப்ப என்ன பண்றது? அதுதாங்க என் கவலை கூட. இங்க பாருமா மருமக புள்ள, எந்த பணக்கார வீட்டுல இருந்து வந்திருந்தாலும் மருமக அப்படின்னா எல்லா வேலையும் செய்ய தெரியணும். சரிங்க மாமா, நான் கூடிய சீக்கிரமே நீங்க சொன்ன மாதிரி கத்துக்கிறேன். ஜெயா, மருமக கூட இருந்துகிட்டு எல்லா வேலையும் கத்துக்குடு அப்படின்னு சொல்லி வயலுக்கு போயிட்டான். மறுநாள் காலையில ஜெயம்மா தன்னோட மருமகளை சமையல் அறைக்கு கூப்பிட்டு, இங்க பாருமா பல்லவி, இந்த அரிசிய கழுவிக்கிட்டு வா. அத்தை, எனக்கு அரிசி கழுவ தெரியாது. இங்க பாருமா, உனக்கு சாப்பாடு செஞ்சு கஞ்சிய வெடி அப்படின்னு சொல்லல, அரிசி கழுவதான் சொன்னது. அத்தை, எனக்கு இதெல்லாம் ஸ்கூல்ல சொல்லி கொடுக்கல அத்தை. ஐயோ கடவுளே, இதெல்லாம் நீ படிக்கிற படிப்புல சொல்லி கொடுக்க மாட்டாங்கம்மா, உங்க அம்மா தான் கத்து கொடுத்துருக்கணும். ஆமா, இந்த வேலை எதுவுமே உங்க அம்மா உனக்கு சொல்லி கொடுக்கலையாமா? இங்க பாருங்க அத்தை, நான் டிகிரி படிச்சிருக்கேன், அதனால எனக்கு இது எதுவுமே செய்ய தெரியாது. இவ்வளோ படிச்ச பொண்ணுன்னு சொல்ற, உன்னோட புத்திசாலித்தனத்தை இங்க காட்டு. அத்தை, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஆனா இந்த வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளோட புருஷனான ஆஞ்சநேயன் அங்க வந்தான்.
பல்லவி, பல்லவி, என்னம்மா இது சின்ன பொண்ணு மாதிரி அம்மா கிட்டயே வாதம் பண்ற? ஏங்க, உங்க அம்மா கிட்ட தப்பா என்னங்க சொன்ன? நான் படிச்ச பொண்ணு, இந்த வேலையெல்லாம் என்னால செய்ய முடியாதுன்னு சொன்னேன். ஆரம்பத்துல எல்லா வேலையும் யாருக்குமே தெரியாது, செய்ய செய்ய தான் கத்துக்க முடியும். அதனால கத்துக்கோ. சரி சரி, இப்போ அவ எல்லா வேலையும் நிதானமா கத்துக்குவா. இப்ப வாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி ஜெயம்மா எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க. அத்தை, இந்த குழம்புல கொஞ்சம் கூட உப்பு சப்பு எதுவுமே இல்ல அத்தை. அதென்னம்மா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ என்னதான் அப்படி சொல்ற? அத்தை, குழம்பு நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறேன், நல்லா இல்லாததுனால தானே இப்படி சொன்னேன். எங்க அம்மா உனக்கு மாமியாரு, ஒரு மாமியாருக்கு மரியாதை கொடுக்காம இப்படியா பேசுவ? இங்க பாருமா, குழம்புல உப்பு இல்லைனாலும் உன்னோட பேச்சு தான் எங்களுக்கு உப்பு கக்கிதுமா. உங்க மாமியாருக்கு எந்த வேலையும் செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற, கேட்டா எந்த வேலையும் தெரியாதுன்னு சொல்ற. ஒரு வீட்டுக்கு மருமக வந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? ஆனா ஐயோ என்னங்க, நீங்க சும்மா இருங்க, எல்லாமே நான் பாத்துக்கிறேன், முதல்ல எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு ஜெயம்மா சொன்னா. இப்படி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டாங்க. பல்லவி ரூமுக்கு போய் புருஷங்கிட்ட, நீங்க என் படிப்பை பத்தி பேசல, ஆனா படிச்ச பொண்ண வீட்டு வேலைக்காரியா செய்யறது தப்பு. பல்லவி, படிப்பு ரொம்ப பெருசு, ஆனா அதை எங்க உபயோகப்படுத்தணும்னு தெளிவா புத்திசாலியா யோசிக்கணும். அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? நீ எல்லா வேலையும் படிக்கணும், அம்மாவுக்கு உதவியா இருக்கணும். இங்க பாருங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நாளைக்கு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போக போறேன். சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவளோட அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. என்னம்மா தனியா வந்திருக்க, உன் மூஞ்சில சந்தோஷமே இல்ல, என்ன விஷயம்? அம்மா, அங்க என்னை எல்லாரும் எல்லா வேலையும் செய்ய சொல்றாங்க. அப்போ நான் படிச்ச படிப்பெல்லாம் விட்டுட்டு நான் அவங்க வீட்டுக்கு போய் வேலை செய்யணுமா? இங்க பாருமா, ஒரு வீட்டு மருமகளா போயிட்டோம்னா அந்த வீட்டுல எல்லா வேலையும் நம்ம செஞ்சுதான் ஆகணும். நீ அந்த வேலையை செய்யாம உன் படிப்புக்கு மதிப்பு இல்லைன்னு யோசிக்கிறது தப்பு. ஆனா அம்மா, அதுவும் இல்ல, எதுவுமே இல்ல. நீ உன்னோட மாமியார் வீட்டுக்கு போய் நல்லபடியா வேலை செய் அப்படின்னு அவங்க அம்மா அங்கிருந்து அவளை அனுப்பி வச்சாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஊர்ல அவளோட ஃப்ரெண்டான சீதாவை பார்த்தா. சீதா அவளை பார்த்து, ஏ பல்லவி நில்லுடி, எப்ப வந்த? இப்பதான் வந்துகிட்டு இருக்கியா? வந்ததும் தெரியல, போய்கிட்டு இருக்கேன். அது என்னடி அவ்வளோ கோவமா சொல்லிக்கிட்டு இருக்க? சுடு தண்ணிய தூக்குனா காலு மேல கொட்டதானே செய்யும். அது என்னடி அப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ இப்பதான் கல்யாணமான பொண்ணு, அதுக்காங்கட்டியும் வீட்டை விட்டுட்டு வந்துட்டியா? வேற என்ன பண்றது சீதா, நான் படிச்ச படிப்புக்கு என் மாமியார் வீட்டுல வேலையே இல்ல, என்னையே எல்லா வேலையும் செய்ய சொல்றாங்க.
எனக்கு வேலை மேலெல்லாம் விருப்பம் இல்ல, வேலையும் செய்ய தெரியாது. இங்க பாரு பல்லவி, நம்ம படிக்கிறது தப்பில்ல, ஆனா அந்த படிப்பு தான் நம்மளுக்கு எல்லா வேலையும் கத்து கொடுக்கணும். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா புத்திசாலித்தனமா எல்லாத்தையும் யோசிக்கணும். நீ ஒரு மருமகளை வீட்டு வேலையை செஞ்சா நீ வேலைக்காரியா ஆயிட மாட்ட. ஆனா எனக்கு அப்படி தாண்டி தோணுது. சமையல் அறைக்குள்ள போய் வேலை செய்யணும்னா எனக்கு ரொம்பவே கோவம் வருது. நானும் உன்ன மாதிரி தானே படிச்சிருக்கேன், ஆனா வீட்டு வேலையெல்லாம் கத்துக்கிட்டு இருக்கேன். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தான் பெரிய படிப்பு. ஒரு நல்ல மருமக அப்படின்னு பேர் எடுத்துக்கணும்னா ஒரு நல்ல மனசு தேவை. இங்க பாரு, எனக்கு அந்த மாதிரி பொறுமையா வேலை கத்து கொடுக்க யாரும் இல்ல. அப்படியெல்லாம் சொல்லாதடி. உங்க மாமியார பார்த்தா நல்லவங்க போலதான் தெரியுது. அவங்க கண்டிப்பா கத்து கொடுப்பாங்க. நம்ம தான் கொஞ்சம் பணிவோட முதல்ல அவங்க கிட்ட போய் கேட்கணும். மத்தவங்க முதல்ல நம்மள மதிக்கணும். அப்போ நான் தான் முதல்ல போய் கேட்கணுமா சீதா? தப்பு யாரோட இது வேணா இருக்கட்டும், ஆனா ஒரு பொம்பளையா வீட்டு வேலை செய்யறது தப்பு இல்ல. எல்லா வேலையும் நம்ம தான் கத்துக்கணும். வேலை செய்ய நம்மளுக்கு தெரியாம இருக்காது. ஆனா மாமியாருக்கு நம்ம வீட்டுல உதவி செஞ்சு சின்ன சின்ன வேலையை செஞ்சு கொடுத்தா அவங்க மனசுக்குள்ள உன் மேல அன்பு அதிகமாகும். அப்போ பல்லவி தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு, ஆமா சீதா, நீ சொன்னது உண்மைதான் தோணுது. சரி, நான் இன்னும் கிளம்புறேன். பல்லவி வீட்டுக்கு திரும்பி வந்து சமையல் அறைக்குள்ள போனா. இப்படி மறுநாள் காலையில, அத்தை, என்னம்மா அம்மா வீட்டுக்கு போகும்போது ஒரு வார்த்தை கூட சொல்லாம போயிட்ட? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, ஏதோ கோவமா கிளம்பி போயிட்டேன். இருந்தாலும் நான் உன்னை எதுவுமே சொல்லலையேம்மா. எதுக்குமா கோவம்? வீட்டுக்கு வந்த புது மருமக அப்படி கிளம்பி போயிட்டா நாலு பேர் என்ன பேச மாட்டாங்க சொல்லு? அத்தை, இனிமே இப்படி பண்ண மாட்டேன் அத்தை. நான் பண்ணதுதான் தப்பு, அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இனிமே நீங்க எனக்கு வேலையை கத்து கொடுங்க, நான் கத்துக்கிறேன். தயவு செஞ்சு வேலையை கத்துக்க எனக்கு ஒரு அவகாசம் கொடுங்க அத்தை. அடடே, இது என்னம்மா இப்படி பேசுற? நம்ம பல்லவியா இப்படி பேசுறது? அத்தை, நான் படிச்சிருக்கேன். வாழ்க்கையில எது நல்லது கெட்டதுன்னு நான் தான் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கணும். நீங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை. நீங்க எனக்கு வேலையை கத்து கொடுங்க, நான் கண்டிப்பா கத்துக்கிறேன். <laughs> இதுதான் என்னோட மருமக அப்படின்னா. ஏமா பேசுறது நீதானே? நீ இப்படி மாறிட்ட அப்படின்னா உண்மையிலேயே உன் எண்ணமும் மாறிடும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்குதான் நிம்மதியா தூங்க போறேன் அப்படின்னு மாமியார் மருமக ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க பையனான ஆஞ்சநேய வந்தான். அட என்னம்மா, மாமியார் மருமக ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? டேய், என் மருமக எல்லா வேலையும் கத்துக்கிறாளாமா, என்கிட்ட வேலைய கத்து கொடுங்கன்னு தானா வந்து கேக்குறா. அப்படியா? உண்மையிலேயே பல்லவி அந்த வார்த்தையை சொன்னா ரொம்ப சந்தோஷமா. உண்மையதாங்க சொல்றேன்.
நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பெருமைப்படுற மாதிரி நான் நடந்து காட்டுறேன். அப்பா, இப்பதான் என் மனசுக்குள்ள இருக்கிற பாரம் எல்லாம் இறங்கி எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படி சொன்னா ஆஞ்சநேயா. நாட்கள் போய்கிட்டு இருந்தது. பல்லவி நாட்கள் போக போக எல்லா வேலையும் செய்ய கத்துக்கிட்டு மாமியார் மாமனாருக்கு உதவி செஞ்சா. ஒரு நாள் சாயங்காலம் தன்னோட புருஷங்கிட்ட, ஏங்க நம்ம மருமக மாறிட்டா பாத்தீங்களா? ஆமாண்டி, அத பார்த்தா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏங்க, எனக்கு ஒரு வேலை கூட சொல்லாம எல்லா வேலையும் அந்த பொண்ணே பாத்துக்கிறாங்க. ஒரு காலத்துல ரேடியோ பாட்டு அப்படின்னு உக்காந்துருந்த பொண்ணு இன்னைக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆமாஞ்சையா, நம்ம யாரு மேலானா நம்பிக்கை வச்சா கண்டிப்பா அவங்க அந்த நம்பிக்கைய காப்பாத்துவாங்க. நம்ம மருமக புத்திசாலி இல்லாத ஒண்ணு இல்ல, அவ நல்ல தெளிவானவதான். ஆனால் அவங்க 4 பேரும் வீட்டு வாசப்படியில உக்காந்துக்கிட்டு காத்து வாங்கலாம் அப்படின்னு சிரிச்சு பேசிக்கிட்டே சந்தோஷமா உக்காந்து இப்படி பேசினாங்க. அத்தை, நானும் ஒரு புது சமையல கத்துக்கிட்டு இருக்கேன் அத்தை. அடடே, அப்படியா? என்னங்க பாத்தீங்களா நம்ம மருமக என்ன சொல்றா அப்படின்னு? நம்ம மருமக பத்தி என்னவோ ஏதோன்னு யோசிச்சேன். ஆனா இன்னைக்கு நம்ம மருமக புத்திசாலித்தனமா யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. அப்பா, என் பொண்டாட்டினா நீங்க என்னப்பா நினைச்சீங்க? உண்மைதாண்டா, உன் பொண்டாட்டி புத்திசாலிதான். உங்கள மாதிரி நல்லவங்க இருக்கிறனாலதான் எனக்குள்ளேயும் மாற்றம் வந்திருக்கு மாமா அப்படின்னு பல்லவி சொன்னா. இப்படி எல்லாரும் அன்னைக்கு சாயங்காலம் வாசப்படியில உட்காந்துக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பல்லவிக்கும் நிதானமா அந்த வீடு அவளுடைய வீடுன்னு எண்ணம் வர ஆரம்பிச்சது. சிந்தப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல அந்த பாட்டிக்கு சுமாரு 85 வருஷம். அவங்க சாதாரணமான கிராமத்து பொம்பளை. அவங்களோட புத்திசாலித்தனம் சாமர்த்தியத்தை பத்தி ஊரு ஜனங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சாயங்காலம் மரத்துக்கடியில உக்காந்துருக்கிற பாட்டி கிட்ட விஷயத்த பத்தி பேச ஆரம்பிச்சாங்க கிராமத்து ஜனங்க. ராமையா ஒரு விவசாயி. அவரு அந்த பாட்டி கிட்ட பேசணும் அப்படின்னு, அம்மா, ஊருக்குள்ள எத்தனையோ பிரச்சனை வந்தப்போ நீங்க தான் அதுக்கு சரியான தீர்வு சொல்லியிருக்கீங்க. இப்ப கூட ஒரு பிரச்சனை வந்திருக்கு, நீங்க தான் அதுக்கு ஒரு முடிவு சொல்லணும். <laughs> என்னடா ராமையா, மறுபடியும் என்னடா பிரச்சனை? வயல்ல மாடுங்க ஏதாவது சண்டை போட்டுச்சா, இல்ல ஊரு பஞ்சாயத்து தலைவரு ஏதாவது சொன்னாரா? அந்த பாட்டி எப்பவுமே அப்படிதான் தமாசா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க கண்ணுல ஒரு தெளிவான முடிவு தான் எப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இல்ல பாட்டி, இந்த தடவை சண்டை கொஞ்சம் பெருசா இருக்கு. நம்ம ஊர்ல இருக்கிற கிணறுல யாரு தண்ணி எடுக்கணும் தண்ணி எடுக்க கூடாதுன்னு ரெண்டு பக்கத்துல இருந்து ஜனங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குதான் அதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கன்னு வந்தோம். ஒரு பக்கம் ஊரு பெரியவங்க சொல்றாங்க, கிணத்தோட நீரு விவசாயத்துக்கு மட்டும்தான்னு. <laughs> தண்ணி எல்லாருக்கும் முக்கியம்தான். அப்படி இருக்கும்போது ஆமா, இந்த தண்ணி சண்டை எதுக்காக வந்துச்சு? ஊருக்குள்ள யாரு சண்டைய ஆரம்பிச்சது? அதுதான் பாட்டி சண்டையே. ஒரு பக்கத்து ஜனங்க அந்த கிணறு தண்ணிய உபயோகப்படுத்தணும்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துக்காரங்க ஒருத்தருக்கு மட்டும்தான் அது சொந்தம்னு சொல்றாங்க. அப்போ பாட்டி கண்ணை மூடிக்கிட்டு ஒரு தெளிவான முடிவு எடுத்தாங்க. அப்ப அவங்க மூஞ்சில ஒரு சின்ன சிரிப்பு இருந்துச்சு. இங்க பாருங்க, நான் இதுக்கு ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கேன். நாளைக்கு எல்லாரையும் கிணறுகிட்ட வர சொல்லுங்க. நான் எல்லாருகிட்டயும் கலந்து பேசி ஒரு தெளிவான முடிவை சொல்றேன். சரிங்க பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே வர சொல்லிடுறோம். லக்ஷ்மி சரின்னு சொன்னா. மறுவது நாள் சாயங்காலம் ரெண்டு பக்கத்து ஜனங்க அந்த கிணறுகிட்ட வந்திருந்தாங்க. பாட்டி அவங்க கிட்ட பேச முடிவெடுத்தாங்க. என்ன, இந்த கிணறு தண்ணிக்கு தானே ரெண்டு பக்கத்து ஜனங்க சண்டை போடுறீங்க? ஆமா, இந்த கிணறு யாரோடையது? பாட்டி, இந்த கிணறு எங்க தாத்தனோட காலத்துல அவங்க கட்டினது. அதனால இது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். சரி பாட்டி, இந்த தண்ணியை தானே எல்லாரும் உபயோகப்படுத்துறாங்க. இது ஊரு சொத்து இல்லையா? அது எப்படி பாட்டி, நாங்க கட்டினத ஊரு ஜனங்களுக்கு அப்படியே விட்டு கொடுக்க முடியும்? என்ன ராஜையா, ஊருக்குன்னு இருக்கிறது இந்த ஒத்த கிணறு தான். அப்படி இருக்கும்போது ஊரு ஜனங்க எல்லாருமே இதை தானே நம்பி இருக்காங்க அப்படின்னு ராமையா சொன்னாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பாட்டி சண்டை போடாதீங்கன்னு கை தூக்கி எல்லாரையும் சமாதானப்படுத்தினாங்க. சரிங்கப்பா, நிறுத்துங்க நிறுத்துங்க, உங்களோட சண்டையை நிறுத்துங்க. நான் உங்களுக்கு ஒரு தெளிவை சொல்றேன், கேப்பீங்களா? என்ன பாட்டி அது? சொல்லுங்க, கேக்குறோம் நாங்க. இந்த ஒரு வாரம் யாருமே தண்ணிய உபயோகம் படுத்தாதீங்க, பாக்கலாம். அது எப்படி பாட்டி தண்ணிய உபயோகப்படுத்தாம இருக்க முடியும்? நான் சொல்றத கேளுங்கப்பா. தண்ணி எவ்வளவு சேருதுன்னு பார்த்துட்டு முடிவெடுக்கலாம். தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா எல்லாரும் ஒத்துக்கிட்டு உபயோகப்படுத்தலாம். தண்ணி அப்படி கொஞ்சமா மட்டும்தான் சேர்ந்துச்சுன்னா ராஜையா அவங்க மட்டும் உபயோகம் படுத்துட்டோம் அப்படின்னு பாட்டி சொன்னப்ப எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இது என்ன பாட்டி? என்னப்பா, நீ தானே முடிவெடுக்க சொன்ன. ஒருவேளை தண்ணி நிறைய வந்துச்சுன்னா ஊரு ஜனங்க கூட சேர்ந்து ஒத்துமையா பகிர்ந்துக்கணும். இல்லையா தண்ணி கொஞ்சோண்டு இருந்துச்சுன்னா நீ மட்டும் உபயோகப்படுத்திக்கோ. எல்லாரும் கூட சேர்ந்து சரியான முடிவு தானே எடுக்கணும். பாட்டி சொன்னா சரியா தானே இருக்கும், எல்லாரும் அவங்க சொல்ற மாதிரியே செய்யலாம் அப்படின்னு ராமையா சொன்னாலும் ராஜையா மட்டும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. எதுக்குன்னா அந்த கிணறுல தண்ணி அவ்வளவா வராதுன்னு அவருக்கு தெரியும். இப்படி ஒரு வாரம் தண்ணி எடுக்க கூடாதுன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஏய், அந்த பாட்டி சொன்ன மாதிரி தண்ணி நம்மளுக்கெல்லாம் சேர்ந்து கிடைக்குமா? சொல்ல முடியாது. அந்த தண்ணி கொஞ்சமா இருந்தா அது ராஜையாக்கு கூட போய் சேர நிறைய வாய்ப்பு இருக்கு.
பாட்டி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அவங்க எதுவுமே யோசிக்காம சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால ஒரு வாரம் வரைக்கும் நம்மளும் பார்க்கலாம். ஆமா ஆமா, கொஞ்ச நாள் பார்க்கலாம். இப்படி ஒரு வாரம் போச்சு. கிணறுல எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பாக்குறதுக்காக ஊரு ஜனங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. பாட்டி ஒரு பக்கெட்டு கொண்டு வந்து அந்த பக்கெட்ல தண்ணிய நிறைச்சி வெளியே எடுத்து, பாத்தீங்களா, கிணறுல இன்னும் தண்ணி இருக்கு. நான் இந்த ஒரு வாரம் இந்த கிணறுல இருந்து தண்ணி எடுத்து பசங்களுக்கு, பசுமாடுங்களுக்கு, செடி கொடி மரத்துக்கெல்லாம் ஊத்தி விட்டேன். இருந்தாலும் தண்ணி குறையில. அது எப்படி முடியும்? எதுக்குப்பா முடியாது? கிணறுல தண்ணி எடுக்க எடுக்க தண்ணி வந்துகிட்டு தான் இருக்கும். இல்ல இல்ல, இது எங்களோட கிணறு. இந்த கிணற நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். ராஜையா, எதுக்காகப்பா நீ அப்படி பேசுற? உனக்கு தேவையான தண்ணி கிணறுல கிடைக்குது இல்ல, அதுக்கப்புறம் வேற என்ன? ஊரு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே தண்ணியோட தேவை இருக்குல்ல. முடியாது முடியாது, இது எங்க தாத்தா கட்டுன கிணறு, அதனால இது எங்களுக்கு தான் சொந்தம். கிராமத்து ஜனங்க எல்லாருமே மௌனமா நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி மறுபடியும் பக்கெட்ல தண்ணி எடுத்து வெளியே வச்சாங்க. எடுத்த தண்ணிய பக்கத்துல இருக்கிற மரத்துங்களுக்கெல்லாம் ஊத்தி விட்டாங்க. அஜய்யா, இந்த கிணற உங்க தாத்தா எதுக்காக கட்டினாங்கன்னு தெரியுமா? ராஜையா எதுவுமே பேசாம மௌனமா இருந்தான். உங்களோட குடும்பத்து ஜனங்களுக்கு வயல்ல தண்ணியோட அவசியம் இருந்துச்சு, அதுக்காக தான் கட்டினாரு. <laughs> நீயே சொல்லிட்ட, உங்க தாத்தா குடிக்கிறதுக்கு விவசாயம் செய்யறதுக்கு தான் இந்த கிணற கட்டினாரு அப்படின்னு. அந்த நேரத்துல இந்த ஊருக்குள்ள வேற கிணறே இருக்கல. உங்க தாத்தா அந்த எண்ணத்தோட இந்த கிணற கட்டிதான் அவரு மட்டும்தானா இந்த தண்ணிய உபயோகப்படுத்தினாரு. ஊரு ஜனங்க எல்லாருக்குமே ஏழைங்களுக்கு தண்ணி கொடுத்தாருல்ல. உண்மைதான், எங்க பாட்டி கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ராஜையாவோட தாத்தா ரொம்ப நல்லவர் அப்படின்னு. யாராவது ஏழைங்க தண்ணி வேணும்னு அவர்கிட்ட போனா ஒரு வார்த்தை கூட பேசாம தண்ணிய கொடுத்து அனுப்புவாராம். எங்க வீட்டு பெரியவங்க கூட இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அப்ப இருந்த நிலைமை இப்ப இல்லையே, இப்ப நிலைமையே வேற. காலம் மாறினதுக்கு இப்ப எல்லாமே மாறணுமா ராஜையா? நீயே சொல்லு. பாட்டி, நீங்க சொல்லுங்க பாட்டி, இந்த காலத்துல எது நம்மளுக்கு இலவசமா கிடைக்குது? தாத்தாவுக்கு நீ கொடுக்க வேண்டியது உனக்கு மட்டுமே இந்த தண்ணி வேணும்னு இல்லப்பா. இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கும் நீ கொடுக்கணும். இந்த ஊர்ல நீ மட்டும் இல்ல, மத்த ஜனங்களும் இருக்காங்கல்ல. ஆமாங்கம்மா, உங்க வார்த்தை கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. நாங்க எல்லாரும் ஒத்துமையா சேர்ந்து இந்த கிணற சுத்தம் பண்ணலாம். விட்டுட்டு எந்ததான் கிணறு எந்ததான் கிணறுன்னு நாங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அதுக்குள்ள இருக்கிற தண்ணியும் வத்தி போயிடும். நீங்க பாட்டி, இப்ப நீங்களே சரியான முடிவை சொல்லுங்க. சரிப்பா, இந்த கிணற எல்லாருமே உபயோகப்படுத்தணும். அதனால ஊரு ஜனங்க ஒத்துமையா சேர்ந்து இந்த கிணறுக்கான வேலையை செய்யணும். இந்த கிணற அடிக்கடிக்கு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாதான் இதுல தண்ணியும் அதிகமாகும்.
சரிங்க பாட்டி, நீங்க சொல்லும் போதுதான் எல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. நானும் ஒத்துக்கிட்டு போறேன். எங்க தாத்தா இந்த ஊர்ல நல்ல பேரை சம்பாதிச்சவரு. அவரோட பேரை நான் கெடுக்கணும்னு நினைக்க மாட்டேன். பரவாயில்லங்க பாட்டி, நீங்க எவ்வளவு புத்திசாலி. ஜனங்களோட மனச புரிஞ்சுக்கிட்டு யாருக்குமே பிரச்சனை வராத மாதிரி எல்லாருக்கும் சமாதானமா பேசிட்டீங்க. இதுக்கு படிப்பு முக்கியம் இல்லம்மா. ஒருத்தர் சொல்றத காது கொடுத்து கேட்டு சமாதானமா முடிவெடுக்கணும். இந்த கிணறு தண்ணி மாதிரி நம்மளும் நம்ம பிரச்சனைய பேசி சமாதானம் படுத்திக்கிட்டா இந்த ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க எப்பவுமே ஒத்துமையா சந்தோஷமா இருக்கலாம். ஓ ராஜையா வேகமா முன்னாடி வந்து பாட்டிக்கு வணக்கம் சொல்லி, பாட்டி உங்களோட பேச்ச கேட்டு எனக்கு புத்தி வந்துச்சு. இனிமே இந்த கிணறு எனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, இந்த ஊருக்குள்ள இருக்கிற எல்லாருக்கும் சொந்தம்தான். அப்பா ராஜையா, உன்ன மாதிரி எல்லாரும் ஒத்துமையா இருக்கலான்னு முடிவெடுத்தா ஊருக்குள்ள யாருக்கும் எந்த விதமான சண்டை வராது. வாரம் தண்ணியை யாருமே உபயோகப்படுத்தாததுனால தண்ணியோட அருமை என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஒவ்வொரு குடம் தண்ணி எடுக்கும் போதும் ஒரு ரூபா காசை கொடுத்தா அந்த ஒரு ரூபா காசால இந்த கிணற சுத்தம் படுத்த முடியும்ல. ஆமா ஆமா, நம்மளுக்கு எப்பவுமே இந்த கிணறுல தண்ணி கடிக்கணும். அதுக்கு இந்த கிணறு சுத்தபத்தமா இருக்கணும். அப்போ நம்ம எல்லாருமே காசு போட்டு அத சுத்தம் பண்ணணும் அப்படின்னு லக்ஷ்மியும் தெளிவான முடிவை சொன்னான். இப்படி நாட்கள் போச்சு. எல்லாரும் முடிவெடுத்த மாதிரியே தண்ணிய உபயோகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து கூட்டம் சேர்ந்துச்சு. எல்லாருமே சொன்ன மாதிரி ஒத்துமையா இருந்துகிட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இன்னும் அதிகமா ஒத்துமை வேணும். இந்த மாதிரி நீங்க முடிவெடுக்கிறது எல்லாருக்கும் ஒரு பாடத்தை கத்து கொடுக்கும். ஆமாம் பாட்டி, உங்களை மாதிரி இந்த கிராமத்துக்கு எடுத்து சொல்ல ஒருத்தர் வேணும். உங்களாலதான் இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம். இங்க பாருப்பா, நான் இன்னும் எத்தனை காலத்துக்கு இருப்பேன். ஆனா இந்த ஊருக்குள்ள அந்த கிணறு அப்படியே தானே இருக்கும். ஆனா நீங்க எல்லாருமே ஒத்துமையா சண்டை சச்சரவு இல்லாம இருக்கணும். எல்லாருமே சண்டை எதுவும் போடாம ஒத்துமையா இருக்கிறது தான் இந்த கிராமத்துக்கும் நல்லது, கிராமத்து ஜனங்களுக்கும் நல்லது. அம்மா பாட்டி, இன்னைக்கு நீங்க எங்க எல்லாருக்கும் எடுத்து சொன்னது எங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கு. உங்களோட வார்த்தைக்கு விலைய கட்டவே முடியாது. என்னோட வார்த்தைக்கு நீங்க எல்லாரும் மதிப்பு கொடுக்காம இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த ஊரு ஜனங்க ஒத்துமையா இருந்துகிட்டு தண்ணிய உபயோகப்படுத்துங்க. இப்ப பாத்தீங்களா, இந்த தண்ணினால ஊரு ஜனங்களுக்குள்ள ஒத்துமையும் அதிகமா இருக்கு. சொல்றது உண்மைதான் பாட்டி. இனிமே எப்பவுமே இப்படியே ஒத்துமையா இருக்கணும். இல்லப்பா, ஒத்துமையா இருக்கணும்னு யோசிக்கிறது மட்டும் இல்ல, நீங்க எல்லாரும் முடிவெடுத்து ஒத்துமையா தான் இருக்கணும். நான் இன்னைக்கு இருப்பேன் உங்களுக்கு எடுத்து சொன்னேன், நாளைக்கு நான் இருக்க மாட்டேன்ல. யாரு இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க எல்லாரும் ஒத்துமையா வாழ்ந்தாதான் முடியும். சரிங்கம்மா, இனிமே நாங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கோம். நீங்க மட்டும் இல்லப்பா, உங்க பசங்களுக்கு கூட ஒத்துமைய பத்தி கத்து கொடுக்கணும்.
ஆமா பாட்டி, நீங்களும் இப்பத்துல இருந்தே அந்த பசங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச கதைங்களை சொன்னா அவங்க மனசுக்குள்ளேயும் ஆழமா பதியும். அதுல என்ன இருக்கு? இனிமே ஒவ்வொரு நாளும் சாயங்கால நேரத்துல பசங்களுக்கு இந்த மரத்துக்கடியில உக்காந்துக்கிட்டு கதை சொல்றேன். பசங்களுக்கு மட்டும் இல்லம்மா, உங்க தெளிவு எங்களுக்கும் தேவைதான். நாங்களும் வந்து கேக்குறோம் பாட்டி. <laughs> சரி சரி, எல்லாரும் வாங்க, வந்து உக்காந்து கதையை கேளுங்க. உங்க உங்களோட சொத்தை விட ஊருக்குள்ள இருக்கிற ஜனங்க ஒத்துமையா இருக்கணும் அப்படின்னு அந்த பாட்டி அவங்களோட தெளிவான புத்திசாலித்தனத்தினால கிராமத்தை சரி பண்ணாங்க. இது உண்மையிலேயே புத்திசாலித்தனமான தீர்ப்பு.